கரெக்டாக வந்து இங்கே இந்த இடத்துல நின்று ஐயா கிட்ட கேட்கும்போது மேலே வந்து ஐயாவோட தலைக்கு மேலே ஒரு கவுளி இருக்குங்க சாமி. அது எப்போ நம்ம கேட்டாலும் ஒரு பத்தடி தொலைவில் தள்ளி நம்ம அங்கே உட்காந்துருக்கும் போது ஒரு சைகை மாதிரி, ஐயா நீ திருவண்ணாமலை போயிட்டு வாடா சாமி அப்படின்ன மாதிரி. ஐயா நேற்று அவங்க கனவுல அந்த அன்னைக்கு கனவுல போய் இப்படி உன்னுடைய ஒருத்தர் வருவார் சாமி, அவருக்கு நீ அந்த அன்னைக்கு மத்தியானம் நீ அன்னதானம் போட்டுரு அப்படின்னு ஐயா அவங்க கனவுல போய் சொல்லியிருந்திருக்கிறார். ஆத்மார்த்தமா கண்ணீரோடு அம்மா கிட்ட ஆத்மார்த்தமா அந்த அங்கே ஒரு உணர்வு பூர்வம் இருக்கு, ஐயா கிட்ட இருக்கிற அதே சக்தி அம்மா அங்கே நிறைய ஆற்றல்கள் கொடுத்து
இறைவனூர் மிரைத்தல் உங்கள் மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி பகவான் கேட்க அவ்வளோ அற்புதங்களுங்க. எங்கெங்கும் வியாபித்திருக்கும் அவரோட கருணை வந்து மக்கள் அவ்வளோ பயன்பெறாங்க, அவ்வளோ அற்புதங்கள் நமக்கு சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து ஐயாவோட மகிமைகள், அவரோட பெருமைகள் நம்ம iraimai tv சேனலில் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு வருதுங்க. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அருகே நெட்டிச்சிபாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஐயாவுக்கு திருக்கோயில் அமைத்து திருப்பணிகள் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அதை பற்றி தாங்க இதில் பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி சின்ன அறிவிப்பு. நம்ம iraimai tv அன்புகள்லாம் சேர்ந்து iraimai tv WhatsApp group ஆரம்பித்து செயல்படுத்திட்டு வராங்க. இதில் சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளோட குறிப்புகள் தகவல் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு வருதுங்க. எண்ணற்ற அன்புகள் சேர்ந்து பயன்பெற்று வராங்க. உங்களுக்கும் இணையணும் விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேங்க. நீங்கள் அதில் கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணலாம் நண்பர்களே. மேலும் நிறைய அன்புகள் நம்ம சேனலை பார்க்குறீங்க. புதிய அன்புகள் யாராவது பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியில் கணக்கம்பட்டி ஐயாவோட பக்தர் திரு சிவ புஷ்பராஜ் அவர்கள் வந்து ஐயாவுக்கு நிறைய திருப்பணிகள் ஆட்டிட்டு வராங்க. அவங்க தன்னோட அனுபவங்களை இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
ஐயாவுடைய அற்புதங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற நிகழ்வுகள் அவங்க வாழ்ந்திருந்த காலங்கள் விட இன்னைக்கு ஐயா ஆத்மார்த்தமாக இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்க சாமி. அதை யார் எப்படி உணர்றாங்களோ இன்னைக்கு அடியேன் வந்து அடியேனும் அடியேன் குடும்பமும் இங்கே வர பக்தர்களும் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய நிகழ்வாக தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு ஐயா வந்து ஜோதியாகி பதினோராவது ஆண்டு குரு பூஜை வர மார்ச் மூ எட்டு ஒன்பது இந்த இரு தினங்களும் ஐயா கணக்கன்பட்டியில் சிறப்பாக பூஜை, அவர் வாழ்ந்த காலத்துலேயும் இன்றைக்கி சிறப்பாக பூஜை நடந்து நடக்க போகுதுங்க சாமி. குரு பூஜை வருஷத்துக்கு ஒரு முறை குரு பூஜை சிறப்பாக நடக்க போகுது. அதில் நம்ம ஐயாவுடைய திருப்பூர் கணக்கன்பதியிலையும் வர மார்ச் எட்டு ஒன்பது இந்த இரு தினங்களும் சிறப்பாக பூஜை நடக்க போகுது. இந்த குரு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் குரு பூஜை வரும்போது என்கிட்ட ஒரு ரூபா கூடி பணம் இருக்காதுங்க சாமி. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம இந்த குரு பூஜை நடத்த போகிறோம், நம்ம கொஞ்சம் சிற சிறப்பாக பண்ணாலும் சின்னதாக பண்ணாலும் அன்னதானத்தை நம்ம சிறப்பாக அந்த அன்னைக்கு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இங்கேயும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம ஆலயம் இருக்குது. அதுவும் பஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இங்கே ஐயா வந்து அனுமதியோடு தான், நம்ம ஐயாவோட அனுமதி இல்லாமல் கட்ட முடியாது எதுவுமே. அப்போ ஐயா வந்து இந்த அளவுக்கு உள்ளே கொண்டு வந்திருந்தாலும் பக்தர்கள் எங்கிருந்தாவது ஒரு பத்து பேராவது இந்த இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க சாமி ஐயாவுடைய அனுகிரகத்தால். அப்போ எப்படி நம்ம இந்த குரு பூஜை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது ரெண்டு குரு பூஜையும் ஐயா எதிர்பார்க்காத மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தாங்க. கடைசி நேரத்தில் யாராவது வரு வந்து அதை சிறப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருட்கள், மக்களும் அவங்களால இயன்ற ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட் அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இயன்ற பொருட்கள் வாங்கி இன்னைக்கு குரு பூஜை, இந்த மூணாம் ஆண்டு குரு பூஜையும் நம்ம எப்படி பண்ண போகிறோம் இந்த குரு பூஜையை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போதுங்க சாமி, போன வாரம் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஐயா கிட்ட உட்காந்து எப்படி நான் இந்த குரு பூஜை பண்ண போகிறேங்க சாமி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பத்தடி தொலைவில் தள்ளி நான் அங்கே உட்காந்துருக்கும்போது ஒரு சைகை மாதிரி, ஐயா நீ திருவண்ணாமலை போயிட்டு வாடா சாமி அப்படின்ன மாதிரி ஒரு அசரீதிங்க சாமி. அப்போ நான் கூட ஒரு அஞ்சாறு பேர்லாம் இருக்கிறோம். ஏன்னா இந்த ரெண்டு மா ரெண்டு வாரம் தான் இருக்குது குரு பூஜைக்கு, இன்னும் ஒரு விஷயமும் நம்ம செய்யவே இல்லை. இந்த ரெண்டு வாரத்தில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கும்போது திருவண்ணாமலை போயிட்டு வா, திருவண்ணாமலை அம்மணி அம்மாட்ட போயிட்டு வா சாமி அப்படிங்கிறாரு. அப்போ அம்மணி அம்மா வந்து நம்ம மனசுக்குள் நினச்சிட்டே இருந்தது தான். ஆனால் நம்ம இப்போ எப்படிங்க சாமி போகிறது, இப்போ போயிட்டு வர்றதுக்கே குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு ரூபா பக்கம் ஆயிரும். அது இருந்தால் ஏதோ ஒரு வேலையை செய்யலாமே மனசுக்குள்ளே வந்துட்டு சரி ஐயா கிட்ட அப்படி சொன்னாலும் இங்கே வந்து ஐயா கிட்ட உத்தரவு கேட்காம போக மாட்டோம். கரெக்டாக வந்து இங்கே இந்த இடத்துல நின்று ஐயா கிட்ட கேட்கும்போது மேலே வந்து ஐயாவோட தலைக்கு மேலே ஒரு கவுளி இருக்குங்க சாமி. அது எப்போ நம்ம கேட்டாலும் நல்லதாக இருந்தால் உத்தரவு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஐயா கிட்ட பூ வச்சு கேட்போம், அது ஐயா உத்தரவு கொடுத்தா எங்கேயா இருந்தாலும் கிளம்பிடுவோம். இது வரைக்கும் எந்த ஒரு தடைகள் இல்லாமையும் ஆத்மார்த்தமாக எனக்கு உண்மையாக ஐயாவுக்கு உண்மையாக இந்த விஷயங்களை ஒவ்வொரு விஷயங்களையும் பூஜை நிகழ்வுகள் அன்னதானமாகட்டும் சிறப்பாக செய்துட்ருக்குறோம். மக்களும் ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்குறாங்க சாமி. அதே மாதிரி சரி சாமி சொல்லிட்டாரு. அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு இங்கிருந்து திருவண்ணாமலை கிளம்பியாச்சு. நைட்டு கிளம்பி திருவண்ணாமலையில் போய் திரு பத்து மணிக்கு கிளம்புறோம். சரி நம்ம தனியாளாக எப்படி நம்ம அவ்வளோ தூரம் போகிறது, இது வரைக்கும் நம்ம அவ்வளோ தூரம் போனதில்லை, வண்டியில் காரில் அப்படி தான் போய்க்கிறோம். இந்த தடவை நம்ம பஸ்லேயே போயிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க சாமி. கிளம்பிட்டு சரி எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது தம்பி தன்வீர் அவர் வந்து முஸ்லீம் சாமி. ஐயா வாழ்ந்த காலத்தில் அவர் குழந்தையாக இருக்கும்போது அவரை தோளில் போட்டு என்னுடைய கொ இது என்னுடைய குழந்தைடா, என்னோட பேரண்டா சாமின்னு சொல்லி வளர்த்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த தம்பி வந்து சென்னையில் இருக்கிறாரு. அவரும் இருந்துட்டு அண்ணா அவர் வேற ஒரு விஷயமா நமக்கு கூப்பிட்டுருந்தாரு. நாம் சரி அவர் கூப்பிட்டுருக்கும்போது நான் திருவண்ணாமலை போகிற சாமி அப்படின்போது சரி நானும் வரேங்கண்ணான்னு சொன்னேன். சரி நீங்கள் அப்படியே சென்னையிலேருந்து நான் திருவண்ணாமலை வந்துருங்க, நான் இப்படியே திருவண்ணாமலை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பியாச்சு. திருவண்ணாமலை இறங்கினோடனே அந்த இடத்துக்கு நம்ம எங்கே போகிறது என்னன்னு தெரியாது. நமக்கு இருக்கிற அங்கே ஒரே சொந்தங்கள் சாந்தியம்மா. சாந்தியம்மா வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இன்றைக்கி ரெண்டு மூணு வருஷம் அம்மா பழக்கம். அங்கே என்ன நிகழ்வாக இருந்தாலும் கூப்பிடுவாங்க, நம்மளும் அங்கே போயிட்டு வருவாங்க சாமி. ஆனால் இருந்தாலும் நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. ஐயா என்ன சொன்னார், நீ போயிட்டு வா சாமின்னு சொன்னார். அங்கே போய் அதை பிரபலமாக நம்ம அங்கங்கேயும் நம்ம போயிட்டு இருக்கக்கூடாது, அங்கே என்ன வேலையோ அதை போயிட்டு நம்ம பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு போகும்போது கரெக்டாக அம்மணி அம்மா காலையில் தம்பி லேட் ஆயிடுச்சு. நான் போய் அண்ணாமலையார் தரிசனம் செய்துட்டு நேராக அம்மணி அம்மா ஜீவசமாதிக்கு போயிட்டு ஆன்மீக வழியில் இன்றைக்கி ஆத்மார்த்தமாக போகும்போது சாமி அம்மணி அம்மாட்ட இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த செட்டு போடுறதுக்கு முன்னாடி மேலே முன்னாடி கூரை அமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மணி அம்மாட்ட அதே மாதிரி ஐயா போய் யாசகம் வாங்கிட்டு வா சாமி அப்படின்னு மாதிரி யாருக்கும் சொல்லாமல் நாங்கள் இங்கேருந்து ஒரு அஞ்சாறு பேர் யாசகம், அதாவது நம்ம தோஷம் ஏதாவது இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுவாங்க, அது மாதிரி அந்த யாசகம் வாங்கிட்டு வந்தோம். பார்த்துட்டு ஐயா உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன், இது மாதிரி யூடியூப்பில் பார்த்துருக்கேன், அப்புறம் எங்கே எங்கள் கோயிலெலாம் விசாரிச்சுட்டு இந்த மாதிரின்னு நம்ம இப்படி முன்கூரை அமைக்கிறோங்க சாமி, உங்களால் என்றது ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் யாசகம் போட்டோம். எங்கள் கூட வந்தவங்களாம் கீழே உட்காந்து ஐயா துணி ஒன்றா விரிச்சிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எதுவுமே தவறு கிடையாது. இன்றைக்கி ஒவ்வொரு ஆலயங்கள் நிறுவுறது சரி, ஏதோ ஒரு தோ ஐயா சொன்ன காரணத்தினால அந்த யாசகம் கையேந்தி வாங்கினோம். கட்டாயம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நாம் இங்கிருந்து போன செலவுகள் விட நம்ம காணிக்கை வந்து அங்கேருந்து போகும்போது ஒரு நாலாயிரம் ரூபா கிடச்சிச்சு. ஆனால் இந்த எஸ்டிமேஷன் மூன்றரை லட்சம் ரூபா. அந்த நாலாயிரம் ரூபா வச்சு கூட இருக்கிறவங்களாம் கேட்டாங்க, இந்த நாலாயிரம் வச்சு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னாங்க. அம்மா நாலாயிரத்து ஐயா ரெண்டு ரூபா வச்சே எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அந்த நாலாயிரங்கிறது நல்ல விதமாக ஐயா முடிச்சு கொடுப்பார். இங்கேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சீட்டு வந்து நான் ஒரு இடத்துல போட்டிருந்தேன். சீட்டு வந்து போட்டிருந்த சீட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் விழுந்ததுங்க சாமி. அதே மாதிரி ஒரு அம்மா வந்து நான் உங்களுக்கு மூணு லட்சம் ரூபா பணம் கொடுக்குறேன் சாமி, எனக்கு வட்டி வேண்டாம், நீங்கள் நல்லபடியாக போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க சாமி அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் நம்ம ஆலயத்துக்கு அப்போ தான் பழக்கம். அவங்க நம்ம இப்படியெல்லாம் அங்கங்கே அலையிறதை பார்த்துட்டு நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பணம் கொடுத்தாங்க. அதையும் நல்லபடியாக வேற ஒருத்தர்கிட்ட நம்ம டாக்குமெண்ட் வச்சு வாங்கி அவங்களுக்கும் நல்லபடியாக செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. அதை வச்சு தான் ஐயா மறுபடியும் உத்தரவு கொடுத்து இந்த குரு பூஜை சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்கறதுக்காக அம்மணியம்மாட்ட போயிட்டு அழைப்பு கொடுத்தோம். இறங்கி தம்பி எல்லாம் வந்துட்டார். அங்கேருந்து நான் கோபுரத்தை நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிறத போட்டோன்னையும் திருவண்ணாமலையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் அங்கே வந்து சரவணன் கோகிலா ஐயா வந்து இந்த நம்ம you WhatsApp பார்த்துட்டு ஐயா நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க சாமி, நான் அப்படி திருவண்ணாமலை வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஐயா நேற்று அவங்க கனவுல அந்த அன்னைக்கு கனவுல போய் இப்படி உன்னுடைய ஒருத்தர் வருவார் சாமி, அவருக்கு நீ அந்த அன்னைக்கு மத்தியானம் நீ அன்னதானம் போட்டுரு அப்படின்னு ஐயா அவங்க கனவுல போய் சொல்லியிருந்திருக்கிறாரு. அப்போ எனக்கு உடனே அவர் பதட்டத்தோட கூப்பிட்றாரு, சாமி இது மாதிரி நேற்று ஐயா இப்படி கனவுல வந்தார், ஒருத்தர் வருவார் நீ அன்னதானம் போட்டுரு அப்படின்னு சொன்னார். நான் திருவண்ணாமலை இறங்கி எங்கே இந்த பேக் வைக்கிறது, எங்கே குளிக்கிறது அப்படின்னு தெரியாத சுச்சுவேஷன். அப்படி சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா யாருக்கும் நம்ம தொந்தரவு கொடுக்குறாரு, நல்லபடியாக நம்ம சாமி பாட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இவர் கரெக்டாக கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சரிங்க சாமி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னையும் கரெக்டாக நம்ம கண்டாச்சிபுரம், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் கண்டாச்சிபுரங்கிற இடத்துல இந்த சரவணன் கோகிலா அம்மா அவங்களுடைய இல்லத்துக்கு கூப்பிட்றாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக கிளம்புறோம். அதுலேருந்து கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி மறுபடியும் அதே கண்டாச்சிபுரத்துலேருந்து மணவாளன் ஐயா அவங்க கூப்பிட்றாங்க. கண்டாச்சிபுரமே எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த ஐயா கூப்பிட்டு, ஏங்க சாமி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாதா, நாங்கள் உங்களை வந்து பார்த்துருப்போம்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ரொம்ப பாசம் பாசத்தில் தான் ஒரு கோவப்படுறாங்க. சரிங்க சாமி கட்டாயம் நான் திருவண்ணாமலை வந்தோடனே உங்களை பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் இப்போ எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்குறாரு மறுபடியும். அந்த ஊர் பேர் எனக்கு சொல்ல தெரியல. அப்போ மறுபடியும் ஐயா கண்டாச்சிபுரங்கிற ஒரு ஏரியாங்க ஐயா, இப்படி எல்லாம் நான் விஷயத்த சொல்கிறேன். ஐயா அது எங்கள் ஊர் தாங்க ஐயா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்க ஐயா நான் அங்கே வந்துடுறேன், வந்துட்டு நாங்கள் நிற்கிறேன், நீங்கள் வந்து பாருங்க அப்படிங்கிறாரு. நானும் சரி, அவர் வந்து நான் பார்த்துருக்குறேன், ஆனால் முகம் கரெக்டாக ஞாபகத்துக்கு வரலைங்க சாமி. அவர் அடுத்த ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் கூப்பிட்டே இருக்கார், எங்கேயும் வந்திருக்கீங்க ஐயா, எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த சரவணன் கோகிலா ஐயாவும் மணவாளன் ஐயாவும், மணவாளன் ஐயா கரெக்டாக ரெண்டு பேருமே அங்கே வந்து நின்றுறாங்க. ரெண்டு பேரும் நின்னோடனே ஒரு ரெண்டு பேரும் ஒரே ஊர் தாங்க சாமி. இப்படி ஐயா திருவண்ணாமலை போன அனுபவத்தில் இது ஒரு அனுபவங்க சாமி. நல்லபடியாக அதே மாதிரி எல்லா பக்கமும் சித்தர்கள்லாம் வழிபாடு செய்துட்டு நம்ம அம்மணி அம்மாள் ஜீவ சமாதியும் போய் நல்லா ஆத்மார்த்தமாக கண்ணீரோடு அம்மா கிட்ட ஆத்மார்த்தமாக அந்த அங்கே ஒரு உணர்வு பூர்வம் இருக்குது, ஐயா கிட்ட இருக்கிற அதே சக்தி அம்மா அங்கே நிறைய ஆற்றல்கள் கொடுத்து நேராக இங்கே வந்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா குரு பூஜைக்கு அவங்களால மக்கள் முய முயன்ற ஒவ்வொரு பொருள்களையும் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. வாழை மரம் ஒருத்தங்க ஏற்றுக்கிட்டாங்க, டேபிள் சேர் ஒருத்தர் ஏற்றுக்கிட்டாங்க, ஐயாவுக்கு போடுற பூ ஏற்றுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு நாள்லேயே ஒவ்வொரு விஷயங்களும் படப்படம் நடந்தது. இன்னைக்கு அளவுலையும் சாமி, இன்னைக்கு இந்த ஆத்மா இன்னைக்கு இந்த உடலில் இருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க ஐயா காரணங்க சாமி.